மாட்டார், உங்களிடையே நேரடியாக வந்து வாக்கு கேட்க மாட்டார். அவர்கள் என்ன தைரியத்தில் நேரே வருவதில்லை என்று சொன்னால், அவர்கள் காசு கொடுத்து வாக்குகளை விலக்கி வாங்கிவிடலாம் என்று கடந்த 60 ஆண்டு கால அரசியல் அனுபவத்திலே அவர்கள் அனுபவித்து வைத்திருப்பதனால் உங்களிடையே வாக்கு கேட்டு வரமாட்டார்கள். கிராமம் கிராமமாக வந்து இரவு நேரங்களிலே பணம் கொடுத்து அவர்கள் உங்களுடைய வாக்குகளை வாங்கிவிடலாம் என்ற நம்பிக்கையிலே இருப்பார்கள். எங்களுடைய தங்கை, அன்பு தங்கை அபிநயா அவர்கள் உங்கள் நேரா சந்தித்து, உங்கள் வீடு வீடா சந்தித்து, உங்கள் வீதிகளிலே வந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதோ உங்களோடு எங்கள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா.
ஐயா காசெல்லாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? 5000 ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திராதீங்க. 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா 1500 முடிச்சிட கூடாது. 1500 கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை. நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா 5000 10,000ன்றாங்க, எனக்கு 1500 கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. ஏம்மா நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு குடுக்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசு நீ ஏன் வச்சுக்கப்பா, இந்த ரோட போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க அம்மா, நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசு நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டு விடுங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க. அந்த காசு 500 ரூபாய் 1000 நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் பிடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. கேள்வி கேளுங்க ஐயா. இப்ப உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேக்குறேன். உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லையா ஐயா? எத்தனை நாள் தான் என் மக்கள் இப்படியே ஏமாத்துவீங்க? ஒரு மனசாட்சின்றது இல்ல. உங்க வீட்டு பெண்களா இருந்தா நீங்க இந்த மாதிரி ஏமாத்தி வைப்பீங்களா? என் அப்பனையும் ஆத்தாலையும் என் பெரியமாவும் பெரியப்பாவையும் எத்தனை வருஷ காலத்துக்கு ஏமாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களா? ஒரு வாய்ப்பு இல்ல. ஏன் இப்படி சுயநலமா இருக்கீங்க? நீங்களே தான் ஆளணுமா? நீங்களே தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன ஐயா? உங்க வீட்டு புள்ள தானே நான் கேக்குறேன், சொல்லுங்க. உங்க வீட்டு புள்ள நல்லாட்சி தரேன்னு சொன்னா இல்ல முடியாது, நான் இப்படித்தான் ஏமாத்துவேன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க. காசு கொடுக்கறதுக்காக வேலை செய்யுங்க ஐயா. மனசாட்சி படி ஒரு கேள்வி கேக்குற, சொல்லுங்க. உங்க வீட்டு பொம்பளைங்களா இருந்தா இப்படி கையேந்த விடுவீங்களா? இப்படி கையேந்த வைப்பீங்களா? சுயமரியாதை பத்தி நீங்க தானே ஐயா பேசுறீங்க. தன்மானத்தோடு வாழணும் திராவிடர்கள்னு பேசுறீங்களே. இப்ப 1000க்கு 500க்கும் கையேந்துறாங்களே, உங்க தன்மானம் எங்க போச்சு? எதுக்கு இப்படி மக்களை ஏமாத்துறீங்க? சாக்கடை வசதி இல்ல, கொசுவா இருக்கு, ஈமிக்குது. என் வீட்டு பிள்ளைக்கு டெங்கு வந்தா யாரு பொறுப்பேற்பாங்க? ஆஸ்பத்திரி போய் படுக்கலாம்னா ஆஸ்பத்திரி சரியில்லை.
அம்மா, கேக்குற கேள்வி நியாயமா இல்லையான்னு மட்டும் கேளுங்கம்மா. உங்க மேல இருக்க அக்கறையினால தானேம்மா பேசுறேன். ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. கள்ளக்குறிச்சியில 60 பேர் செத்து போயிருக்காங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாம நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க மேடை போட்டு பேசுங்க ஐயா.
அந்த கேள்வி கேளுங்க. நாளைக்கு அதே கள்ளக்குறிச்சி சாராயம் விழுப்புரத்துக்கு வரும். இதே இருக்கு, இங்க வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்த கேள்வி கேளுங்க. அம்மா, இங்க இருக்கிறவங்க எல்லாம் 50 60 வயசுக்கு மேலதான் இருக்காங்க. எங்க கூட இருக்க கூட்டத்தை பாருங்க. இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா வேணாமாமா? நம்ம புள்ள அந்த சைக்கிளை புடிச்சிட்டு இருக்கு, அந்த புள்ள நாளைக்கு வளர்ந்து படிக்கணும் குடிக்கணுமான்னு மட்டும் சிந்திச்சு பாருங்க. படிக்க வைக்கிற மாடல் திராவிட, குடிக்க வைக்கிற மாடல் திராவிட மாடல், படிக்க வைக்கிற மாடல் தமிழ் தேசிய மாடல், நாம் தமிழர் கட்சி மாடல். ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ஏம்மா இப்படி யோசிக்கிறீங்க? உங்க மேல இருக்கிற அக்கறையினாலதானே இப்படி பேசுற. எந்த நேரம் வேணாலும் என்ன வேணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதுக்கெல்லாம் துணிஞ்சு நாங்க இந்த மாதிரி வந்து பேசுறோம்னா உங்க மேல இருக்க அக்கறையினால தானேம்மா பேசுறேன். உங்க மேல இருக்க அக்கறையினால தானே பேசுறேன். ஏன் யோசிக்கிறீங்க? காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கேளு, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிற மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்டை போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் 10,000 கொடுத்தா என்ன, 50,000 கொடுத்தா கூட நீங்க அவங்க பின்னாடி போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்மாதிரியான கிராமமா உங்களை மாத்தி காட்டுவேன்.
எடுக்கவே இல்லை. அந்த ஷாட்டை யாருமே எடுக்கல. அவர் ஓடுனது யாரு?
மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள். திமுக காரர்கள் ராத்திரில வந்து திருடர்கள் போல காசு தருவார்கள். காசு கொடுத்து உங்களுடைய வாக்கை வாங்குவதற்கு காசு கொடுத்து கூட்டம் கூட்டிக்கிட்டு தெரு தெருவா வருவாங்க. காசு கொடுத்து கூட்டாத கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம்.